வணக்கம் வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வாருங்கள் வாருங்கள். வா வாங்க வா. ப்ளீஸ் மைக் ப்ளீஸ். வாயில வை. நல்லா ஊது, உள்ள ஊதுமா. ப்ளீஸ் சோடா கூதி.
அது நீயாதான்.
Soda soda. Love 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 love.
கிடையாது.
ஓய்
மைக் ஆன் பண்ணி பேசுங்கண்ணா.
ஹலோ.
அப்படி ஆ சரி ஆ சரி ஆ ஆ சரி ஆ சரி.
பேர் அன்பார்ந்த எனது அருமை வாக்காளர் பெருங்குடி மக்களே, இப்பொழுதுதான் உங்களுடைய அன்பு வேட்பாளர் நான் டெல்லியில சென்று நான் சின்னத்தை பெற்றுக் கொண்டு நான் ஹெலிகாப்டர்ல வந்தேன். ஹெலிகாப்டர்
ஹெலிகாப்டர் என்னது ஹெலிகாப்டரியா?
இருக்க மாட்டியா?
ஆ
மேலே பார்க்கறது என்ன?
அட ஹெலிகாப்டர்.
உண்மைதான்.
சரி சரி சரி.
வருகின்ற வழியிலே சீமனை முடிந்து விட்டது.
ஆ சீமண்ண முடிஞ்சிருச்சு.
அது உடனடியாக நாம
ஏன்னா ஹெலிகாப்டருக்கு யாருன்னா சீமண்ண ஊத்துறாங்க?
குழாய் மூடிட்டு போனோம். சீமன் முடிந்து விட்டது.
சரி ஆ
அது உடனடியாக நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் மீது நிறுத்திவிட்டு அங்கிருந்து உங்கள் அன்பு வேட்பாளர் நான் உடனடியாக உங்களை எல்லாம் தேடி இந்த அன்பு வேட்பாளர் அரசியல் வியாதி நான் உங்களை எல்லாம் தேடி வாக்கு சேகரிக்க வந்துள்ளேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி ஆ வாக்கு சேகரிக்க.
உண்மைதான்.
சரி.
என்னை வரவேற்க வந்த எனது கழக தொண்டர்கள் உண்மைதான்.
ஆ கழக தொண்டர்கள் யார் யாரு?
அண்ணன் ஒத்த புடுக்கன் அவர்களே, ஆமாம், அவருடைய தம்பி என்ன சப்பட்ட புடுக்கன் அவர்களே, அவருடைய தம்பி இங்க வா இந்த ஒத்த குஞ்சான் அவர்களே, இந்த கேதரானன் அவர்களே, அவருடைய தம்பி என்ன கோதரானன் அவர்களே, வருகின்ற நாமக்கல் சட்டமன்ற தொகுதியிலே உங்களுடைய அன்பு வேட்பாளர் நான் நடுரோடு நிற்பேன்.
ஒத்த புடுக்க. சரி. ஆ அவர்களே, ஆ ஆ அவர்களே, ஆ சரி ஆ சரி ஆ நடுரோட்ல.
ஆமா, நடுரோடு நிற்பேன்.
சரி ஆ சரி.
என்னுடைய சின்னம் தான் இந்த முகரை பார்த்துவிட்டு கொடுத்த சின்னமானது செருப்பு சின்ன மக்களே.
ஆ என்ன சின்னம்? செருப்பு சின்னம்.
உண்மைதான்.
சரி சரி சரி.
என்னுடைய சின்னமானது செருப்பு சின்ன மக்களே.
ஆ செருப்பு சின்னம்.
ஆமா, நான் நடுரோடு நிற்பேன்.
சரி. ஆ ஒண்டா சேர்ந்து
ஆண்களும் பெண்களும் ஒன்றா சேர்ந்துங்க என்னை செருப்பிலே போடுங்கள்,
ஏழைகள் சபையில் நல்லா செருப்புலே போடுங்க. பிச்சை செருப்பு இருந்தாலும் பரவாயில்ல.
தப்பில்லை. அப்படி செருப்பு சின்னத்தில் வாக்களித்து என்னை ஒரு லட்சத்தி ஐம்பது ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து விட்டால்
ஆ சரி தோற்கடிக்க விட்டால் அப்படி ஜெயிச்சு வந்துட்டீங்கன்னா எங்க ஊர் மக்களுக்கு என்னன்னா நன்மை தருவீங்க?
ம் ஓ நன்மைகள் வேண்டுங்கிறீங்க அண்ணா.
ஆமா. ஆ சரி ஆ சரி.
அப்படி ஒரு வேளை நான் ஜெயித்து வந்து விட்டால் இந்த ஊர் மக்களுக்கு நான் மூன்று வாக்குறுதி கொடுப்பேன் மக்களே.
மூன்று வாக்குறுதி என்னென்ன?
ம் முதல் வாக்குறுதி, நான் வருகின்ற வழியிலே பெரிய தண்ணீர் கொண்டு பார்த்தேன்.
சரி. ஆ மாமா, அந்த தண்ணி டேங்கில் வர தண்ணி வச்சுதான் புழங்கிட்டு இருக்கிறேன்னா.
கவலைப்பட வேண்டாம், நான் ஜெயித்து வந்து விட்டால் அந்த தண்ணீரை இடித்து விடுவேன் மக்களே.
சரி. ஆ இடிச்சிட்டு தண்ணி நாங்க எங்க போறது?
அதை எடுத்து விட்டு நான் வீட்டுக்கு வீடாக நான் குழாயில போட்டு கொடுப்பேன்.
ஆ ஆ குழாயா?
அது இந்த குழாயிலப்பா, குழா
திருவுரு பைப்பு.
சரி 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 சரி.
இது முதல் வாக்குறுதி.
ஆ, இரண்டாவது வாக்குறுதி.
இரண்டாம் வாக்குறுதி, நான் வருகின்ற வழியிலே இந்த கவர்மெண்ட் கட்டி கொடுத்த பசுமை வீடு, ம்
ஆ, பசுமை வீடு. ஆமா, முன்னதான் கூரை கூரை வீடா இருந்தது.
ம்
இப்ப எப்படியோ முள்ள கொள்ள சம்பாரிச்சு இப்பதான் பசுமை வீட்டுக்கு மாறி இருக்கும்.
ம் கண்டிப்பாக நான் ஜெயித்து வந்துவிட்ட மக்களை அந்த காலனி வீட்டுகளை முடித்து விட்டு நாங்கள் குடிசை விட்டு போட்டுக் கொடுப்பேன் மக்களே.
ஆ, சரி. ஆ, ஏன்னா இப்பதானா குடிசை வீட்டுல இருந்து காலனி வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ம் நீ தப்பணிக்க வேண்டாம்.
இப்படி சொன்னா எப்படி நான் வாக்குறுதி? ஆ, சரி.
பங்குனி மாசம் மாசம் இல்லை, அந்த மெத்த வீட்டுல படுத்துவங்க முடியும் காலனி வீட்டுல.
முடியல முடியல முடியல, வேக்காடா இருக்குது.
ஆ உண்மைதான்.
ஆ, சரி.
கொஞ்சம் குடிசை வீட்டு போட்டு கொடுத்தா கொஞ்சம் கொள்ளு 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 கொள்ளுன்னு இருக்கும்.
அப்படியா?
ம் ம் ஆ
சரி, பங்குனி சித்திரைக்கு சரி. தை மாசத்துக்கு மார்கழி மாசத்துக்கு நாங்க எங்க போறது?
ஓ, தை மாசம் குளிர்காலம், குளிர்காலம்.
குளிர் காலத்துக்கு எங்க போறது? ஆ, சரி.
அப்பொழுது அந்த குடிசை வீட்டுக்கெல்லாம் இந்த அன்பு வேட்பாளர் நான் நெருப்பு வைத்து விடுவேன்.
ஆ, நெருப்பு வச்சிருவியா? சரி, நெருப்பு வச்சுட்டா நாங்க எங்கதான் போய் குடியிருக்கிறது?
நீங்கள் அனைவரும் பரதேசம் போக வேண்டியதுதான்.
பரிவேசமா?
உண்மைதான்
சரி சரி, இன்னொரு வாக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா.
ஆ,
நான் வருகின்ற வழியிலே ஆண்கள் பாத்திரம் பெண்கள் பாத்திரம் தனித்தனியாக உள்ளதுங்க.
சரி. ஆ ஆ, சரி.
நான் ஜெயித்து வந்து விட்டால் அத்தனை முடித்து விட்டு ஆணையும் பெண்ணையும் பொழுது பப்ளிக்கா கலந்து
இதெல்லாம் ஒரு வாக்குறுதி.
உண்மைதான். இன்னும் பல பல ஊர்களுக்கு இன்னும் நான் பல பல ஊர்களுக்கு இன்னும் கலக தொண்டை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள்.
ஆ, சரி. அப்படியா?
நான் விடைபெறுகிறேன் மக்களே.
அண்ணா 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 இருண்ணா.
அண்ணா வர சொல்றாங்க அண்ணா, மழை இருந்தாங்க.
அண்ணா கட்சி அப்படியே சிக்கி சிக்கிச்சு மின்னுதுண்ணா. அப்படியே ஒரு டைம் எடுத்து பாக்கட்டா?
ஆமா தம்பி,
செப்டிக் டேங்க் கிளீன் பண்ண வர சொல்றாங்க.
மக்களே, கட்சி துண்டு மக்களே, கட்சி துண்டு மக்களே.
இது கட்சி துண்டா யாரு பொச்சு துண்டுண்ணா?
அதாவது
மூஞ்சி முகரையும்.
இந்த மாபெரும் சபைக்கு பணிவான வணக்கம்.
ஆ
ஓ நாயனக்கார, என் இடத்துல பேச யாருமே இல்லையா?
ஓ ஏமா ஏமா அப்பா தவளுக்காரரு கேளுமா.
ஓ ஓ தவுளுக்காரர,
ஏமா கரகாட்டக்காரி? என்னம்மா கரகாட்டக்காரி, என்ன வேணும் உனக்கு? கேளு பாப்பா.
அண்ணா என்னிடத்துல பேச யாருமே இல்லையா?
ஆ இருக்கிறாருமா, அருமையான ஆளு,
யாரு யாரு?
ஆமா.
அரசியல் வியாதி,
அரசியலுக்கே வியாதியா?
ஆ,
பெருத்து வியாதி, பெருவியாதி இருக்கிறாருமா.
ஐயோ, யாரு
சாமாவு உள்ள இருக்கிறாரு.
எங்க இருக்கிறாரு?
இப்ப வெளியே வரு வந்துட்டார் பாத்தீங்களா?
நெத்தியில மட்டும்தான் ஒரு ரூபா இல்ல.
அது ஒண்ணுதான் ஏம்மா, கானகாட்டுக்கு போறதுக்கு ஒரு சவம் கொண்டு போனாங்க ரூட்ல, வண்டியில தள்ளு வண்டியில.
ஆ. ஆமா.
தாயாரி பின்னாடி பூ போட்டே போறோம்னு சொல்லி போறோமா, ஒரு மாலை தூக்கி அதுல இருந்து மாலை எடுத்து போட்டு அப்படியே பின்னாடி வந்துட்டான். ஏ லைட் அடே
ஏய், ஏய், ஏய்.
ஏ கொச்சியில புகை முட்டிக்க விட தாயாரி
பொச்சியில போக முட்டீங்கண்ணா. கண்ணு முன்னால வச்சிருக்கியா பின்னால வச்சிருக்கிறியா?
கரும்புகைய முட்டை.